வணக்கம் நண்பர்களே, நம்ம jk jobs இல் பார்த்தீங்கன்னா தினசரி இலவச வேலைவாய்ப்புகளை தொடர்ந்து நம்ம பதிவு பண்ணின்னு வந்துன்னு இருக்கோம். இன்றைக்கி எந்த நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா டயாங் மெட்டல் இந்தியா பிரைவேட் லிமிடெட்டில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். இதற்கான முழுமையான தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இந்த நிறுவனத்தில் என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ மற்றும் பிஇ முடித்தவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு நாட்களுக்கு எட்டு மணி நேரத்திற்கு நமக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினேழாயிரம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் பேருந்து வசதிகளும் பல்வேறு இடங்களுக்கு இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. சிங்கப்பெருமாள் கோயில், கிண்டி, காஞ்சிபுரம், மங்கள் கூட்ரோட், திருவள்ளூர், ஸ்ரீபெரும்புத்தூர் போன்ற பகுதிகளுக்கெல்லாம் இந்த நிறுவனத்துலேருந்து பிக்கப் அண்ட் ட்ராப்புக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நமக்கான வேலை வாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன், குவாலிட்டி மற்றும் அசம்பிளி டிபார்ட்மெண்ட் தான் நமக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய ஒரக்கடம் இந்த பகுதியில் தான் நமக்கான வேலை வாய்ப்பும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுத்துருக்க அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்கள் அனைத்தையுமே நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அவங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு தகவலும் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. மறக்காமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.